Sivan Media 3.0 அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சாயல்குடி பக்கத்தில் இருக்கிற மூக்கையூர் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். நம்ம எல்லோருக்கும் தெரியும், நம்மளுடைய கலாச்சாரத்தோடு ஒன்றிணைந்தது வந்து இந்த குலதெய்வ வழிபாடு. அதனால் இங்கே குலதெய்வத்தை வணங்குவதற்காக நாம் இங்கே வந்திருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, இங்கே வந்து எல்லோரும் வருவார்கள். இந்த கடல் மாதாவில் தீர்த்தமாடி விட்டு கோவிலுக்கு செல்வார்கள். நாமும் கோவிலுக்கு செல்வோம். நன்றி, வணக்கம். Sivan Media 3.0 அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு நிகழ்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லிகிட்டு இருந்தோம், குலதெய்வ வழிபாடு. அதில் வந்து முதல்ல வந்து இப்போ நம்ம இன்றைக்கி வந்திருக்கிற இடத்துக்கு பேர் வந்து மூக்கையூர். அந்த இது மூக்கையூரில் வந்து பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முத்து இருளப்ப சுவாமி திருக்கோயிலுக்கு இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறோம். இன்றைக்கி அந்த கோயிலோட தர்மகர்த்தாவையும் பூசாரிமார்களையும் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அவங்கள்ட்ட வந்து நேரடியாக கலந்துரையாடல் பண்ண போகிறோம். அதை பற்றி இப்போ நம்ம கலந்துரையாடல் செய்ய போகிறவங்க ஐயா வணக்கம் ஐயா. ஆரம்பத்தில் இந்த கோயில் எப்படிங்கய்யா உருவாச்சு, அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இந்த கோயிலை ஆப்பநாடு 448 கிராமம் மக்கள், அதோட ஆப்பநாடு 448 கிராமத்தோட தெற்கு எல்லை தான் இந்த மூக்கையூர். இந்த மூக்கையூரில் உள்ள இருளப்பசாமி கோயிலை குலதெய்வமாக கும்பிட்றவங்க பல ஆயிரம் வருடங்களாக இங்கேருந்து கும்பிட்டுட்டு வராங்க. கோயில் கட்டப்பட்டது 1998 முத முத கோயிலை கட்டினாங்க. ராமுத்தேவர், ஆப்பனூரை பூர்வீகமாக கொண்ட தஞ்சை ராமுத்தேவர் தான் அந்த கோயிலை முத முத எடுத்து கட்டினார். 1998 கட்டி கும்பாபிஷேகம் பண்ணார். என்னோடய தந்தை தான் அவர். அதுக்கப்புறம் 2010 அடுத்த கும்பாபிஷேகம் அவர் தலைமையில் தான் நடந்தது. 2018 இந்த சுற்று சுவர், இந்த மண்டபம், இந்த இது எல்லாமே அவர் தலைமையில் கட்டாங்க. அவர் தான் அந்த ராஜகோபுரமும் கட்டி முடித்தார். இப்போது போன வருடம் இறுதியில் நாங்கள் இந்த கோயிலை கட்டி, என்னோடய தலைமையில் இந்த கோயிலை கட்டி புனரமைச்சு இன்னும் கொஞ்சம் சீரமைச்சு கொஞ்சம் பெருசாக கட்டியிருக்கோம். இந்த மண்டபம் வந்து செய்யாத்துறை தேவர் அவர் தான் கட்டி கொடுத்தாரு. உபயமாக அந்த ஆலயம் மண்டபம் வந்து அவர் கட்டி கொடுத்தது. அவரோட கல்வெட்டு எல்லாமே இருக்குது. நீங்கள் கல்வெட்டில் பார்த்துக்கலாம் யார் யார் எதை செஞ்சாங்க அப்படின்னு. வேறு என்ன போது அந்த இடத்துல தான் விநாயகர் கோயில் இருக்க இடத்துல தான் இவங்க அங்கே வந்து இவங்க வந்து பந்தல் போட்டு அங்கே தான் படுத்து தூங்குவாங்க. எப்பயுமே சமைக்கிறது எல்லாமே இங்கே தான். அந்த டைமில் அந்த மேட்டில் யானை ஒடியாடுற மாதிரி அவர் கனவு கண்டாராம். அதனால அந்த இடத்துல வந்து நின்று யானை ஒடியாந்து வந்து அந்த இடத்துல நின்னதான் அவர் கனவுல வந்திருக்கு. அதனால் அந்த இடத்துலையே ஒரு விநாயகர் கோயிலை கட்டிட்டாங்க. ஆரம்ப காலத்தில் விநாயகர் இல்லை இங்கே, அங்கே உள்ள அந்த சாமிகள் மட்டும் தான் இவர். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து விநாயகர் கோயில் இங்கே கட்டியிருக்கோம். விநாயகர் சேர்க்காம தான் 21.
பழைய வரலாறு ஒரு சிலது நான்.